அன்பு நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியின் வலப்புற கீழ் மூலையில் காணப்படும் மணி அடையாளத்தையும் அதை தொட்டால் வெளிப்படும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி மூலிகை காற்று வலையொலி ஓடையில், அதாவது மூலிகை காற்று யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். காணொலியில் சொல்லப்பட்டுள்ள செய்திகள் பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். மூலிகையின் பெயர் பூசணிக்காய். மாற்றுப் பெயர்கள் சாம்பல் பூசணி, கல்யாண பூசணி. பூசணிக்காயை தொடர்ந்து 3 மாதங்கள் உணவுடன் சேர்த்து கொண்டு வந்தால் உடல் பருமன் ஆகும், எடை கூடும். பூசணிக்காய் சாறு, வாழைத்தண்டு சாறு, அருகம்புல் சாறு இவற்றுள் எதையாவது ஒன்றை சாப்பிட்டு வந்தாலும் உடல் சதை போடுவதை தடுக்கலாம். பூசணிக்காய், அவல், மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய், பெருங்காயம் சேர்த்து வேக வைத்து சிறு சிறு உருண்டைகளாக்கி காய வைத்து நல்லெண்ணெயில் வறுத்து சாப்பிட்டு வந்தால் மெலிந்த உடல் சதை பிடிக்கும், உடல் பலம் பெறும். பூசணிச்சாறு, செம்பருத்தி பூச்சாறு இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நீர்த்தாரை எரிச்சல், வயிற்றுப்புண், சீதபேதி ஆகியவை குணமாகும். சொட்டு மூத்திரம் குணமாகும். பூசணிக்காயை துருவி பிட்டு அவியலாக அவித்து சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் எலும்பும் தோலுமாக இருக்கும் குழந்தைகளின் உடல் நல்ல வளர்ச்சி பெறும், சதை பிடிக்கும், எடை கூடும். பூசணிச்சாறு, அதாவது வெண்பூசணி, தினமும் 100 மில்லி அருந்தி வந்தால் புற்றுநோய் கட்டுப்படும். அன்பு நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. மூலிகை காற்று வலையொலி ஓடையில், அதாவது யூடியூப் சேனலில் உறுப்பினராக சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழிய நேவிர், வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.